வணக்கம். nerupputhamizhan. மாலத்தீவு நம்ம ஊர்ல இருந்து ஒரு 750 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. இந்த மாலத்தீவு 1200 தீவுகளை உள்ளடக்கியது. அதனால தான் இதுக்கு பேர் எல்லா தீவுகளையும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு தீவு அப்படிங்கிறதுனால தான் மாலத்தீவு அப்படிங்கிற ஒரு பேர் வைக்கப்பட்டது. பெரிய பெரிய பணக்காரன், காசுகளை வச்சிருக்க முடியாமல் இருக்கக்கூடியவன், அவன் ரியல் எஸ்டேட் கம்பெனி அது இதுன்னு திறந்துருக்கிறவனெல்லாம் அங்கே வந்து ஹோட்டல் ரிசார்ட்ஸை கட்டி விட்டு அதற்கப்புறம் அந்த ஊரை ஒரு புகழ்பெற்ற ஒரு ஊராக மாற்றிட்டாங்க. இப்போ மாலத்தீவுன்னு போனால் மாலத்தீவில் ஆக குறைந்த சம்பளம் ஒரு 50,000 சம்பளமாவது வாங்க முடியும். அந்த காலத்துலேருந்து புகழ்பெற்று இருக்கக்கூடிய ஒரு ஊர். இந்தியாவும் சைனாவும் இங்கே ரொம்ப ஆதிக்கம் செலுத்தி நிறைய வணிகம், தொழில் இதில் எல்லாம் பயங்கரமாக இருக்கிறாங்க. இந்த ரெண்டு நாடுகளினுடைய அரசினுடைய பங்கும் இங்கே வந்து போட்டி போட்டு போய்கிட்டு இருக்கு. இப்போ இங்கேருந்து மருத்துவர்கள், ஆசிரியர்கள், மற்றபடி ரெஸ்டாரண்ட்ஸில் இருக்கக்கூடிய ஷெஃப், அதனுடைய ஊழியர்கள், மற்ற சில சில நிறுவனங்களுக்கான ஜெனரல் ஒர்க்கர்ஸ், இப்போ இவங்க எல்லாம் இங்கேருந்து போகிறாங்க. இப்போ இங்கேருந்து போகும்போது அவங்களுக்கு சராசரியாக சம்பளம் அன்றைய காலங்கள்லேருந்து $700 சம்பளங்கள் வந்து கொடுக்கப்படுது. 700லேருந்து 3000 $4000 வரைக்கும் சம்பளம் வாங்குறவங்க சாதாரணமான ஒரு இதில் இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ இதில் ஆசிரியர்கள், மருத்துவர்கள் இவங்கெல்லாம் அங்கே இருக்கிறாங்க. இப்போ இவங்கெல்லாம் நீங்கள் எல்லாம் 11,000மோ 13,000 தான் நீங்கள் அனுப்பணும், அதுக்கு மேலே நீங்கள் அனுப்பக்கூடாது அப்படின்னு அங்கே உள்ள sbi, நம்மளுடைய ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கு. எதுக்குப்பா அப்படின்னு கேட்டால், மாலத்தீவு அரசு ஒரு முடிவு எடுத்திருக்கு. இங்கே இருக்கக்கூடிய இந்த டாலர்ஸ் வந்து வெளியில் போகக்கூடாது. ஒருவேளை டாலர்ஸ் தட்டுப்பாடு இருக்குதா, என்ன தட்டுப்பாடு, என்ன பிரச்சனைன்னு தெரியல. இந்த டாலர்ஸ் எல்லாம் வெளியில் போகக்கூடாது. அதனால் நீங்கள் குறைந்தது ஒரு $130 தான் நீங்கள் அனுப்பணும். அப்படின்னா 11லேருந்து 13,000 ரூபாய், ஒரு கிட்டத்தட்ட 86.50, 86.70 இப்படி போய்கிட்டு இருக்கு இன்றைக்கி ரேட்டு. இப்போ ஒரு டாலருக்கு வந்து ஒரு $120 $130 நீங்கள் ஊருக்கு அனுப்பிச்சி விட்டு என்னங்க பண்ணுவீங்க? அவன் அவன் 10,000 ரூபா அரிசி வாங்குறதுக்கே பத்தாது. இதில் வேற இவனுங்க கொடுக்குறது அந்த ஊரில் வேலை செய்கிறவனுக்கு கொடுக்கக்கூடிய நிலையை பார்த்தீங்களா? அப்போ இந்திய அரசு இங்கே என்ன பண்ணுதுன்னு தெரியல. இந்த காவியை எடுத்துக்கிட்டு தலையில் போட்டுக்கிட்டு ஊ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்குமா என்னன்னு தெரியலை. உடனடியாக ஒரு முடிவு எடுங்க. இது போன்ற இந்த மாலத்தீவில் இந்த அதாவது சுற்றுலா பயணிகளுடைய தலம் உண்மையிலேயே இது ஒரு உலக தரம் வாய்ந்த ஒரு சுற்றுலா தலம் தான். ஆனால் உலக தரம் வாய்ந்த சுற்றுலா தலத்தில் இந்த கேனப்பாய் ஊரில் கிறுக்கு பைய நாட்டாமைங்கிற மாதிரி இன்றைக்கி இது எடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஒரு முடிவு இது அவலமானது. உண்மையிலேயே இதை வந்து இந்தியாவில் இருக்கிறவங்க எவனுமே மதிக்க மாட்டான். நீங்கள் இந்த சுண்டக்கா சைஸில் இருக்கக்கூடிய ஸ்ரீலங்காவுக்கு போனீங்கன்னாலும் தமிழக மீனவனுடைய படகை பறித்து வைத்து கொண்டான், சுட்டு கொன்றான், சிறையில் அடைத்தான் அப்படிம்பா. இதுதான் நிலைமை. நீங்கள் இந்தியாவில் பிறந்தவனுக்கெல்லாம் எப்போவுமே அரோகரா கோவிந்தா கோவிந்தான்னு வாழ வேண்டியதுதான்.